காசாவை கண்டு உலகமே கண்ணீர் வடிக்கிறது. பசிக்காக ஏங்கும் பிஞ்சுகள், பரிதவிக்கும் பெண்கள், ஒரு வேளை சோற்றுக்காக அல்லல் படும் ஆண்கள், இப்படி நாம் திரும்பும் இடமெல்லாம் காணும் காட்சிகள் அனைத்தும் சொல்லி மீளா துயரம்தான். அங்கு என்ன நடக்கிறது பார்க்கலாம். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் எதிரொலியால் காசா எல்லை பகுதிகள் முழுமையாக மூடப்பட்டுள்ளன. அதே சமயம் காசாவிற்கு உணவுப் பொருட்கள் கொண்டு செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடையால் அங்கு வசிக்கும் மக்களுக்கு ஒரு வேளை உணவு கிடைப்பதே அரிதான நிகழ்வாக உள்ளது. பசிக்கும் வயிறுடன் பரிதவிக்கும் பிஞ்சுகளை காணும் காட்சிகள் நெஞ்சை ஒரு நிமிடம் உறையத்தான் வைக்கின்றன. ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் இறக்கும் நிலையும் அங்கு ஏற்பட்டுள்ளது. காசாவின் இந்த நிலையை உணர்ந்த சில மனிதாபிமானம் உள்ள நாடுகள் விமானம் மூலம் உணவுப் பொருள் அடங்கிய மூட்டைகளை பாராசூட் உதவியுடன் மேலிருந்து வீசுகின்றன. இந்த உணவுக்காக பல நாட்கள் காத்திருக்கும் மக்கள் ஓடிச் சென்று உணவுப் பொட்டலங்களை எடுக்க போராடும் காட்சிகள் அனைத்தும் சொல்லி மீளா துயரம்தான். அதே சமயம் ஒருவர் பேசும் வீடியோ காட்சிகள் தான் கல் நெஞ்சையும் கரைய வைக்கிறது. தனது குழந்தை இரண்டு நாட்களாக பட்டினி கிடப்பதாகவும் தான் சேகரித்த உணவை மற்றொருவர் பிடுங்கி சென்று விட்டதாகவும் அவர் கூறும் காட்சிகள் காண்போரை கலங்க வைக்கின்றன.